16 என்று எழுதி கொண்டிருந்தவர்கள் இனி 17 என்று எழுதியாக வேண்டும். புத்தாண்டு பிறந்து விட்டது. ஆனால் இந்த புதிய இந்தியா பிறந்த பாட்டை காணோம். நானும் 3 நாட்களாக பார்த்துக் கொண்டே இருக்கிறேன். பிரசவம் எந்த நொடியும் நடக்கலாம். உடனே புதிய இந்தியா பிறந்து வரலாம். இந்த புதிய இந்தியாவை வரவேற்க தயாராவோம் என்று மாட்டுக்கறியோடு நாங்களும் காத்துக் கொண்டே இருக்கிறோம். பிறந்த பாட்டை காணும். இன்றைக்குத்தான் முடிவு செய்தோம், இனி பிறக்காது, வாய்ப்பில்லை. ஆனால் இந்த ஒரு புதிய இந்தியா பிறக்கவில்லை என்று சொன்னால் என்னை கொளுத்தி விடுங்கள் என்று சொன்னாரே, அவரைத்தான் பெட்ரோல் கேனோடு தேடிக்கொண்டே இருக்கிறோம். சிக்க மறுக்கிறார். நாங்கள் மட்டுமல்ல, இந்தியா முழுவதிலும் இருக்கிற அத்தனை பேரும் தேடுகிறான். அவர்களுக்கு ஒரு தனி பாணி இருக்கிறது. எதை பேசினாலும் 50 நாட்களிலே புதிய இந்தியா பிறக்கவில்லை என்று சொன்னால் குளித்துக் கொள்கிறேன் என்று சொல்லி இருந்தால் இன்றைக்கு பாராளுமன்றத்திலே கேட்கலாம். ஆனால் அவர் எவ்வளவு சாமர்த்தியமாக என்னை கொளுத்தி விடுங்கள் என்று சொல்லிவிட்டார். எனவே கருப்பு பூனையை தாண்டி, வெள்ளை பூனையை தாண்டி, இசட் பாதுகாப்புகளை தாண்டி அவரை நெருங்கவும் முடியாது, கொளுத்தவும் முடியாது என்பது தெரிந்தே அறிவித்திருக்கிறார். மானஸ்தர்களாக இருந்தால் தங்களை தாங்களே கொளுத்திக் கொள்வார்கள் என்றாவது நாம் எதிர்பார்க்கலாம். அவர்களிடம் அதையும் எதிர்பார்க்க வாய்ப்பில்லை. எனவே இந்த புதிய இந்தியா என்று இவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிற மாயை, பிரசவம் பார்க்கிற நாள் 50 நாளில் வரும் என்று சொல்லி வைத்திருந்தார்கள். 50 நாட்கள் கழித்து பார்க்கிறோம், உள்ளே இருந்தது குழந்தை அல்ல, கொழுப்பு கட்டி. கொழுப்பு கட்டி. இப்பொழுது என்ன கேட்கிறோம் தெரியுமா? நீங்களாவது அதீதமாக இந்தியாவை நேசிக்கிறீர்கள், எங்களுக்கு அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நாங்கள் எங்கள் தமிழ்நாட்டை தவிர வேறு எதையும் நாங்கள் முன்னிலைப்படுத்துவது கிடையாது. நாங்களே இப்பொழுது கேட்கிறோம், அந்த பழைய இந்தியாவையே திருப்பி கொடுத்து விடுங்களடா, இந்த ஏடிஎம் கொஞ்சம் திறந்து விடுங்கடா, பழைய இந்தியாவில் இருந்த மாதிரி ஏடிஎம் திறந்து விடு போதும். சம்பளம் எடுக்க முடியல, வீட்டு வாடகை கொடுக்க முடியல, ஒண்ணும் பண்ண முடியல. 2000 ரூபா தாங்கிறானே, எனக்கு 2000 ரூபா தான், எடுக்கிற இடத்துல தான் அத்தனை கோடி பிடித்தேன்னுங்கிறானே. நீங்க இதுல என்ன தெரியுங்களா, ஒரு பெரிய ஒரு ஆச்சரியத்தக்க விஷயம் என்ன தெரியுங்களா? இந்த நோட்ல கையெழுத்து போட்டவர் பட்டேல், ரிசர்வ் பேங்குடைய கவர்னர் பட்டேல், போட சொன்னவர் மோடி, அதை கமிஷன் வாங்கிட்டு மாத்தி கொடுத்தவன் மார்வாடி, அதை கொண்டு வந்து பதுக்கினவர் ரெட்டி, துணை போனவர் ராவு, பதுக்குனது தமிழ்நாட்டிலேயா செய்தி, தமிழ்நாட்டில் பணம் பதுக்கல். எங்களுக்கும் உங்களுக்கு என்னடா சம்பந்தம்? ராவ் யாரு, ரெட்டி யாரு, பட்டேல் யாரு, மோடி யாரு, மார்வாடி யாரு? இவன் எங்க தமிழ்நாட்டுக்காரன்? நீயே அடிச்ச, நீயே கொண்டு வந்த, நீயே பதுக்கி வச்ச, நீயே கண்டுபிடிச்ச, நீயே எடுத்துட்டு போயிட்ட. எங்கடா பணம்? எங்க பணம்?
அப்ப இது ஏதோ முஸ்லீம்களுக்கு எதிரான அரசு, இப்ப கிறிஸ்தவர்களுக்கு எதிரான அரசு. இது மனிதத்தன்மை கொண்டு வாழுகிற அனைத்து மனித உயிர்களுக்கும் எதிரான மிக மோசடியான ஒரு அரசு. இந்திய துணைக்கண்டம் இது நாள் வரையிலும் பார்த்திடாத ஒரு அருவருக்கத்தக்க ஆட்சி இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை சத்தியம். பாராளுமன்ற ஜனநாயகத்தை என்னவென்றே தெரியாத ஒருவர் இன்றைக்கு பிரதம மந்திரியாக இருக்கிறார். வெக்கமே விடாம வெங்கையா நாயுடு பேசுறாரு, எனக்கு அதானே புரியல. விஜயகாந்தே சங்கடப்படுவார் அவர் பேச கேட்டார். அப்படி பேசுறார். பிரதமர் பாராளுமன்றத்துக்கு வருகிறார், அவர் அவருடைய அறையிலே அமர்ந்து தொலைக்காட்சியிலே பாராளுமன்ற நிகழ்ச்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறார். இதுக்கு எதுக்கியா உங்களுக்கு ஓட்டு போட்டு நாங்க தேர்ந்தெடுக்கணும்? 2 தொகுதியில் நின்று வென்று போய் வீட்டுல டிவியில பார்த்திருக்காராம். இதை விட பாராளுமன்ற ஜனநாயகத்தை ஒருத்தன் கேவலப்படுத்த முடியுமா? பிரதம மந்திரி எங்கே பேசுகிறார்? பாராளுமன்றத்திலே பிரதம மந்திரி யாருக்கு பதில் சொல்லி இருக்கிறார்? இன்னைக்கு வரைக்கும் யாருக்கு பதில் சொல்லி இருக்கிறார்? எங்க பேசுறார் இவரு? வெளிநாடுகளிலே போய் நின்று பேசுகிறார். அங்கேயும் இப்படியே தான் பேசுறாரு. இவர் பேசாம இருக்கிறது ஒரு வகையில் நல்லதுதான். ஏன்னா எப்படி தெரியுமா பேசுறாரு? போனா எய்ம்ஸ் மருத்துவர்கள் முன்னாடி கொண்டு போய் பேச வச்சாங்க. மருத்துவக் கல்லூரியில் இந்தியாவில இருக்கிற மிகச்சிறந்த தரமான மருத்துவர்கள் உருவாகிற மருத்துவக் கல்லூரியிலே போய் பேச வச்சாங்க. ஐயா மோடி அவர்கள் பேசினார். நாங்களாம் லட்சம் வருஷத்துக்கு முன்னாடியே பிளாஸ்டிக் சர்ஜரி கண்டுபிடிச்சோம் தெரியும்ல. அவன் மிரண்டுட்டான். என்னடா சொல்ற, நாங்களே 30 வருஷத்துக்கு முன்னாடி தான் கண்டுபிடிச்சோம்னு சொல்லிட்டு இருக்கோம், நான் லட்சம் வருஷமா என்னடா சொல்ற? Of course of course, விநாயகருக்கு யானை தலையையும் மனித உடலையும் பொருத்தி காட்டினோம் இல்லையா? பிளாஸ்டிக் சர்ஜரி இல்லையா? மிரண்டு போய்விட்டான் மருத்துவக் கல்லூரி மாணவன். பக்கத்தில் இருந்தவர், இதை நான் பேசிக் கொண்டிருக்கிறது ஒருவர் என்னிடம் ஒரு நண்பர் கேட்டார், ஐயா இது பிளாஸ்டிக் சர்ஜரியா டிரான்ஸ்பிளான்டேஷனா? விடியா, இதை கேட்டா தேச துரோகி ஆயிருவே, பாகிஸ்தான் போகணும், ஏதோ ஒரு கருமம் என்னமோ பேசு. 17 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாலே நாங்கள் விமானம் கண்டுபிடித்து விட்டோம். யாரோ ஒருவன் பேசிக் கொண்டு போகலாம், இந்த நாட்டினுடைய பிரதம மந்திரி பேசிக் கொண்டிருக்கிறார் என்பது சாபக்கேடு என்பதை நாம் உணர வேண்டும். இந்த நாட்டினுடைய அரசியல் அமைப்பு சட்டம் மதச்சார்பற்ற தன்மையை வலியுறுத்துகிறது. ஆனால் இங்கே அந்த நிலை இருக்கிறதா? கல்வியில கொண்டு வந்துட்டா நீதித்துறைக்குள்ள கொண்டு பிஜேபி அரசு வந்தோன்னா முதல் போட்ட சட்டம் என்ன? தேசிய நீதிபதிகள் நியமன சட்டம். நீதிபதிகளை உள்ள கொண்டு போய் போடுறான். ஒரு நீதி அரசர் பேசுறாரு, எனக்கு மட்டும் அனைத்து அதிகாரங்களும் இருந்தால் நான் பகவத்கீதையை தேசிய நூலாக மாற்றுவேன்.
எனக்கு மட்டும் எல்லா அதிகாரமும் இருந்தால் நான் தமிழ்நாட்டை தனி நாடாக மாற்றுவேன், அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. நான் பேசலாம், நான் தமிழ்நாடு எங்கே நிற்கிறேன், தெருவில் நிற்கிறேன். ஒரு நீதிபதி பேசுறார். இனி ஒரு நீதிபதி குஜராத் மாநிலத்தில் இருக்கிற ஒரு நீதிபதி பேசுகிறார். இந்த நாட்டை கெடுக்கிற இரண்டு முக்கியமான விஷயங்கள், ஒன்று ஊழல், இன்னொன்று இடஒதுக்கீடு என்று பேசுகிறார். இடஒதுக்கீடு இந்த நாட்டை பாழ்படுத்துகிற முக்கியமான விஷயம் என்று பேசுகிறார். அந்த கனம் நீதிபதி அவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது, இந்த நாட்டிலே இருக்கிற 940 நீதிபதிகளிலே 20 பேர் தான் தாழ்த்தப்பட்ட சமூகத்திலே இருந்து நீதிபதியாக இருக்கிறான். தாழ்த்தப்பட்டவர், பிற்படுத்தப்பட்டவர் அனைவரையும் சேர்த்தால் 100 பேர் தான் இருக்கிறான். ஆனா இவர் சொல்றார். அப்ப என்ன ஆகுது? நீதித்துறைக்குள்ளே இன்றைக்கு நீதித்துறை காவி மயமாக்கப்படுகிறது, கல்வி காவி மயமாக்கப்படுகிறது.